நாங்க தாங்க கழுதைங்க, செம கத்து கத்துவோமுங்க. கத்து கத்துன்னு ஆசை தீர கத்தி புட்டு கடைசியில அப்படின்னு தாங்க முடிப்போம். ஏன் தெரியுமா? நாங்க கத்த ஆரம்பிச்ச உடனே எங்க கழுத்து அப்படியே வானத்தை பாத்துருமுங்க. கண்ணை மூடி மூடி கத்தி கத்தி அப்படியே வானத்துல முதப்போமுங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு கண்ணை மூடிக்கிட்டு கத்துறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு சொர்க்கத்தை தொடுறது மாதிரி வானத்துல பறக்கிறது மாதிரி உயரமா இருக்குங்க. அப்படியே ஒரு ரெண்டு நாளையாவது கத்திக்கிட்டே சொர்க்கத்தை அனுபவிப்போம்னா பாத்துக்கங்களேன். அப்புறம் மெல்ல மெல்ல சுதிய குறைச்சு கத்துறத நிப்பாட்டிட்டு தலைய ஸ்லோ மோஷன்ல கீழே பூமிக்கு கொண்டு வருவோமுங்க. கண்ணை திறந்து பார்த்த பொறவுதான் நாங்க சொர்க்கத்துல இல்லை, இந்த பாழா போன பூமியில தான் கிடக்கிறோம்னு புரியுமுங்க. அப்படியே உலகம் வெறுத்து போய் பூ பூ அப்படின்னு கத்தி முடிப்போமுங்க. அதனால மனுஷ பசங்களா, நீங்க அப்துல் கலாம் தாத்தா சொன்னது மாதிரி கனவு காணுங்க, கண்டுகிட்டே இருங்க. ஆனா கனவுலயே முதக்காதீங்க. இத நீங்க உணரணும்னு தான் அப்பக்கப்ப நாங்க இப்படி உங்க முன்னாடி கத்தி கத்தி உணர்த்துறோம். கழுதையா மெதப்பு பொழப்ப கெடுத்துடக்கூடாது. மெப்பனை மெதப்பு ஒப்பனைக்கு கூட ஆகாது. அதிநவீன ரக விமானம்தான் அது. என்னதான் உயரத்திலே அது பறந்தாலும் ஒரு நாளைக்கு தரையிலே இறங்கித்தானே ஆவணும். Imagination without execution leads to hallucination. செயலற்ற கற்பனை மாய உலகில் தான் செல்லுபடியாகும். ஆசையில்லா முயற்சியும் முயற்சி இல்லா ஆசையும் முட்டுச்சந்திலே முடியும். மறவாதே நட்பே, காயம் இல்லாமல் கனவு காணலாம், ஆனால் வலி இல்லாமல் வெற்றி காண முடியாது.
அருமையான கதைகள் ஆயிரம் பகுதி பார்த்து.